குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. வரக்கூடிய தை மாதம் ரிஷபராசி ரிஷப லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தர இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். முதல்ல அந்த தை மாத துவக்கத்தில் என்ன கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன், ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் புதன், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான், ராசிக்கு பத்தாம் இடத்துல சனீஸ்வர பகவான், ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு, ராசிக்கு பன்னிரெண்டுல குரு பகவான் அமரக்கூடிய ஒரு சூழல். இது மாத துவக்கத்தில். இந்த மாதம் கிரக பயிற்சிகள் இருக்குது. அந்த கிரக பயிற்சியினால் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இப்போ இன்றைய மாதத்தில் தை மாதம் ஒன்றாம் தேதியே உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மகர ராசிக்குள்ள சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரம் ஏறுறதோ, ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணம் ஏறுறதோ ஒரு நல்ல விஷயம். அதுவும் உங்களுடைய சுகஸ்தானத்திற்கு அதிபதி உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஸோ இது ஒரு நல்ல பலனாக தரக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. இரண்டாவதாக தை மாதம் நான்காம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்போது தனுசு ராசிக்குள்ள சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மாதமே தனுசு ராசிலேருந்து மறுபடியும் மகர ராசிக்கும் பயிற்சி ஆகிறார். அதாவது தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி நாலு நாள் மட்டும்தான் தனுசு ராசிக்குள்ளே இருக்கிறார். இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மகர ராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல். மூணாவதா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்குது. ரெண்டு ஐந்துக்கு அதிபதி. எல்லா விதத்துலையும் உங்களுக்கு கொஞ்சம் நல்ல பலன்களை, கொஞ்சம் இல்லை நிறைய நல்ல பலன்களை பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். அது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தது இவ்வளவு நாளாக. வரக்கூடிய ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அந்த புதன் பகவான். இப்போ புதன் பகவான் மகர ராசிக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னிரெண்டுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. இந்த மாத இறுதியில், அதாவது தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். ஏழாம் அதிபதி ஒன்பதில், அதாவது செவ்வாய் உச்சம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். டைட்டிலே அப்படித்தான் கொடுத்துருப்போம், செவ்வாயினுடைய ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லி டைட்டிலே கொடுத்துருப்போம். சனி வீட்டில் செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் சனி வீட்டில் செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை தான் செய்யும். அது பாக்கிய ஸ்தானம் உங்களுக்கு.
ஸோ இதுதான் கிரக பயிற்சிகள். இந்த செவ்வாயை பற்றின தனி பதிவு, செவ்வாய் உச்சமாயிருச்சு அப்படிங்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் ப்ளஸ் மைனஸ் அப்படின்ட்டு தனித்தனியாக ரொம்ப விரிவாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோ கூடி சீக்கிரம் பதிவு பண்ணிடுவேன். வீடியோவை பார்த்து மற்ற விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ தை மாதத்துக்கு உண்டான பலனை பார்க்கலாம். முதல்ல சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்தார். எட்டாம் இடத்துல இருந்து பலவிதமான உடல் தொந்தரவுகளையும் மன ரீதியான போராட்டங்களையும் உங்களுடைய திறமை உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்காம போகிறது, தாய்வழி உறவுகளில் சில தொந்தரவுகளை பார்க்க வேண்டிய ஒரு சூழல், தாய்வழி உறவுகள் மூலமாக சில பணிச்சுமைகளும் சில செலவுகளும் அனாவசிய செலவுகளும் வர்றதுக்குண்டான ஒரு சூழலெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தீங்க. தாயாருக்கும் கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகள் முன்ன பின்ன இருந்துட்டு இருந்தது. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொஞ்சம் படிப்பில் மந்தத்தன்மை ஏற்படக்கூடிய ஒரு சூழல்ல எல்லாம் இருந்துட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ ஆனால் இப்போ உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு சூரிய பகவான் பயிற்சி ஆயிட்டார். உங்களுடைய திறமைக்கான முழு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தாய் வழி உறவுகள் மூலமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அவர்கள் மூலமாக உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் தேடி வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதே போல் வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம் இதெல்லாம் வந்து நான் நல்லபடியாக வச்சுக்கிடணும் அப்படின்னு நினச்சி சில விஷயங்களை செய்வீங்க. வீட்டை சுத்தம் படுத்துறது, வண்டி வா மாற்றுறது, டூ வீலரோ ஃபோர் வீலரோ மாற்றுறது, இல்லை அதை ரெடி பண்ணுறது, வீடை அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக வீடை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வேலை ஏதாவது இருந்தால் பண்ணலாம் அப்படிங்கிறது. அதே போல் வந்து வீட்டின் பேரில் கடன் வாங்கி அதை தொழில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், இது எல்லாம் இந்த காலகட்டம் வந்துடும். அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துது. தாய் தந்தையருக்கிடையே சின்ன சின்ன பிரிவினைகள் பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தது அப்படின்னா தாயும் தந்தையும் ஒன்றும் சேர்றதுக்குண்டான ஒரு சூழல் இருக்குது. தாய் ஸ்தானத்திற்கு அதிபதி சூரியன் அவர் போய் தந்தை ஸ்தானத்தில் போய் உட்கார்றாருங்க. இப்போது தாய் தந்தையை நோக்கி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது காட்டுது. அவர்களுக்குள்ள நல்ல அந்யூன்யம் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் படிக்காமல் இருந்ததுன்னா இந்த காலகட்டம் படிப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல தேர்ச்சியை முதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு சூழலுக்குள்ளே வந்துடுது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறோம். அதே போல் விளையாட்டுத்துறை இது சம்மந்தமான விஷயங்கள் உங்கள் குழந்தைகள் பயணிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அதுலேயும் நிறைய பரிசுகள்லாம் வாங்குறதுக்குண்டான ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை சொல்லுது. மொத்தத்தில் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்படக்கூடிய அமைப்பு. படிப்பு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ரிஷபராசிக்கு கட்டாயமாக உண்டு. வாகன மாற்றம் உண்டு. அதே போல் பயணிக்கக்கூடிய ஒரு சூழல், அதாவது தெய்வ காரியங்களுக்காக தொலைதூரங்களுக்கு பயணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. உங்களுடைய முழு திறன் வெளிப்படும். விளம்பரம் இல்லாமல் அனைவருக்கும் உங்களுடைய திறமை பளிச்சுன்னு வெளியில் தெரியறதுக்கு உண்டான ஒரு சூழல். ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இந்த சூரியன் தரக்கூடிய பலன்களை முழுமையாக நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும், அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்தில் ஏதாவது கிரகங்கள் என்ன தசாபுத்தி நடக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே வந்துடுது. சரி, அப்படி இல்லைன்னா எனக்கு எதுவும் நடக்காதா அப்படின்னு கேட்டுட்டா அப்போவும் நடக்கும். ஆனால் அது உங்களுக்கு போதுமான அளவு இருக்காது அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் சூரியனால் உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. சூரியன் ஒன்பதில் இருந்ததுன்னா உங்களுடைய நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பக்காவாக பிளான் பண்ணி இது வந்து மரியாதை நிமித்தமான நிர்வாகத்திறன். பயந்துட்டு உங்களுக்கு கூல கும்பிடு ஓடுற ஒரு டைப் வராது. நல்ல மனுஷருப்பா, அவருக்கு நம்ம நம்பிக்கையாக இருந்து நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நல்ல எண்ணத்தோட வரக்கூடிய மரியாதையாக மாறுது அப்படிங்கிறது சொல்லுது. இதற்கு முன்னாடி அப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் சிரமமான ஒரு அமைப்பில் இருந்தீங்க. இப்போ அது கொஞ்சம் மாறுறதுக்கு உண்டான சூழல்களை சூரிய பகவான் சொல்கிறார். அப்போ சூரியன் ஒன்பதில் இருக்கிறது உங்களுக்கு நன்மையே, கெடுதல் கிடையாது. அடுத்ததா சுக்கிரன். சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுடைய ராசி அதிபதி, ஒன்று ஆறுக்கு அதிபதி, ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த மாத துவக்கத்தில் தை மாதம் நாலாம் தேதி உங்கள் ராசிக்கு எட்டாம் பா பாவத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுறாங்க. கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன தகராறுகள், கொஞ்சம் மன சங்கடங்கள். காலையில் நல்லா பேசி சிரித்து சந்தோஷமாக இருப்பீங்க. மதியத்துக்கு மேலே தொந்தரவுகள் வந்துடும், சண்டை வந்துடும். ஏதாவது ஒரு சொந் சின்ன விஷயம் நம்மளுக்கு அப்படியே ரொம்ப மனசை உழுக்கிற மாதிரியான ஒரு விஷயமா மாறிடும். சின்ன சின்ன வார்த்தைகள்லையும் உங்களை தாங்கணும், உங்களை பாதுகாத்துக்கிறோம் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் அவங்கள சார்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு செயல்பாடுக்குள்ளே இருப்பீங்க. ஸோ எல்லா நேரமும் நம்மளை கவனிச்சுட்டே இருக்க முடியாது இல்லையா? அப்போ நம்மளை கவனிக்க முடியாத ஒரு சூழல் வரும்போது அதீத மன அழுத்தமாகி அவங்ககிட்டயும் மறுபடியும் ஃபைட் பண்ணுறது, ஃபைட் பண்ணி ஒரு கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் போய் பேசிடுறது. சந்தோஷமும் இல்லாமல் துக்கமும் இல்லாமல் ரெண்டும் கலந்த மாதிரியான ஒரு உறவு நிலைக்குள்ள கணவன் மனைவி இருக்காங்க. அந்யோன்யம் அதிகரிக்கும், ஊடல் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறத சொல்லுது. ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கெட்ட ஸ்தானத்திற்கு அதிபதி, துர்ஸ்தானத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் மறுபடியும் இன்னொரு துர்ஸ்தானத்தில் அமர்றது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் உங்களுக்கு அது யோகத்தை தந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்திருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக பொருளாதார ரீதியான தடைகளை, ஏமாற்றங்களை, தொழில் ரீதியாக கொஞ்சம் தடுமாற்றங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லாத்துக்கும் காரணம் முழுக்க முழுக்க நீங்கள் உங்களுடைய சோம்பேறித்தனம், அதே போல் உங்களுடைய செயல்பாடு இல்லாமல் இருப்பது. ஒரு விஷயத்தை யோசிப்பீங்க, பக்காவாக பிளான் பண்ணுவீங்க, அதை செய்யணும். அதை செய்யாமல் அப்படியே நின்று வேடிக்கை பார்க்குறது. அப்புறம் நம்ம பிளான் பண்ண விஷயத்தை இன்னொருத்தன் பிளான் பண்ணி அதை அடிச்சுட்டு போயிடுவான். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க. அப்போது என்ன நினைக்கிறீங்களோ அது துணிஞ்சு செய்யுங்க, தப்பு இல்லை. சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ துணிஞ்சு செய்யும்போது கண்டிப்பாக வருமானத்தை அது கொடுத்து தீரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ரெண்டாம் அதிபதி கூட தான் போய் சேருது சுக்கிரன். ஸோ தைரியமாக துணிஞ்சு செய்யலாம். தேவையில்லாத வாக்குவாதங்களுக்குள்ளே போகாதீங்க, ஈடுபடாதீங்க. ஒருத்தரை வந்து உங்களுடைய விஷயங்களை அன்பாக பாசமாக பேசி ஒருத்தருக்கு புரிய வச்சிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. அதுங்களுக்கு அந்த அந்த புரி புரிதல் தன்மை அப்படிங்கிறது கிடையாம கிடையாம அது கிடைக்காது உங்களுக்கு, அவ்வளோதான் இந்த மாதம். சரிங்களா? ஸோ யார்கிட்டையும் போய் நான் இப்படி அப்படின்னு யார்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. பொதுவாகவே யாருக்கும் கிடையாது. இன்றைக்கி நீங்கள் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? நீங்களாகவே பிரச்சனைகளை தேடி போய் உட்காரக்கூடிய ஒரு சூழல். அதனால தான் நாவடக்கம் வேணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் நடக்குது இந்த மாதம், கொஞ்சம் தொந்தரவுகள் நடக்குது அப்படின்னா அது முழுக்க முழுக்க காரணம் ஒரு பெண் உறவின் மூலமாகத்தான் உங்களுக்கு மன அழுத்தமும் தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் சங்கடங்களும் சச்சரவுகளும் அனைத்தும் வரும். இப்போது பெண் உறவு அப்படின்னு இருந்ததுன்னா உங்களை மனைவியாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், இப்படி யாராக இருந்தாலும் சரி அவங்களுடைய மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நீங்கள் நடந்துக்காதீங்க. அதே போல் அவங்களுக்கு அவங்கக்கிட்ட ரொம்ப அட்டாச்சாக இருக்காதீங்க, ரொம்ப டீப்பாக உள்ளே போயிட வேண்டாம். தாமரையெல்லாம் மேலே இருக்கக்கூடிய தண்ணி மாதிரி இருந்தாலே போதுமானது. பெண்களிடம் கவனம் இந்த மாதம் உறுதியாக தேவை. நாலாம் தேதி ராசிக்குள்ள ராசிக்கு எட்டாம் இடத்துக்குள்ள சுக்கிர பகவான் வந்தாருன்னா இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது தை மாதம் இருபத்தி எட்டு, அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் இருக்கிறார் சுக்கிரன். பெண்களிடம் மிக மிக கவனம் தேவை. அதுவும் வந்து திருமணம் ஆகக்கூடிய வயதில் இருக்கிறவங்க, திருமணமாகி ஒரு நாலஞ்சு மாதங்களுக்குள்ளே இருக்கிறவங்க, இந்த இந்த மாதிரியான ஒரு கேட்டகரி அல்ல அத்தை அப்படிங்கிறது, மூத்த அக்கா அப்படிங்கிற இந்த கேட்டகரிக்குள்ளே கவனமாக இருக்கணும். ரைட்டா? ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது புதன் உங்கள் ராசிக்கு இரண்டு ஐந்துக்கு அதிபதி. நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடியவர், பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவர், புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடியவர், மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு புதன் பகவான். அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை மாதம் பதினெட்டாம் தேதி. அது வரைக்கும் எட்டாம் இடத்துல தான் இருக்கிறார். முன்னாடியே சொல்லிட்டு நாவடக்கம் ரொம்ப ரொம்ப தேவை, அவசியம் அப்படின்னு. இப்போ புதன் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். இரண்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறது அப்படிங்கிறது சூப்பருங்க.
பேச்சால் ஜீவனம் செய்யக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் சூப்பராக இருக்க போகுது. ஜோதிடராகட்டும், சட்ட வல்லுநர்களாக இருக்கட்டும், மார்க்கெட்டிங் பீப்புளாக இருக்கட்டும், வாஸ்து நிபுண நிபுணர்களாக இருக்கட்டும், அதே போல் வந்து பாடகர்கள், இந்த பேச்சை பயன்படுத்தி பட்டிமன்ற பேச்சாளர்கள், பேச்சை பயன்படுத்தி வாயை பயன்படுத்தி தன்னுடைய ஜீவனத்தை நடத்தி கொள்ளக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். தை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல் உங்களுக்கு கட்டாய உயர்வு உண்டு அப்படிங்கிறது அந்த புதன் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே எடுத்து சொல்கிறார். திட்டமிட்ட காரியங்கள் முதல்ல ரொம்ப தாமதமாகுது. ஒரு சில காரியங்கள் நடக்காமையே போயிடுச்சு. கொஞ்சம் ஒன்றுக்கு மேற்பட்ட தொந்தரவுகளையும் அது கொடுத்துட்டு தான் வந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில், இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த தொந்தரவுகள் அப்படிங்கிறது தை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே இல்லை. நீங்கள் என்னென்னவெல்லாம் மனசில் நினச்சிங்களோ, என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணீங்களோ, அது எல்லாம் பூர்ணமாக நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பில் வந்துடுது. பதினெட்டாம் தேதிக்கு, தை பதினெட்டுக்கு மேலே அந்த அமைப்பு அப்படிங்கிறது வந்துடுது. திட்டமிட்ட காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக வெற்றிகரமாக முடியக்கூடிய ஒரு சூழல் மாத இறுதியில் உங்களுக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், சங்கடங்கள், சலிப்புகள் எல்லாமே தை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே தீருதுங்க. தனவரவில் இருந்து வந்த தடைகள், குழப்பங்கள் எல்லாம் மாறுது. சில தவிர்க்க முடியாத சூழல்களில் அதீத மன அழுத்தத்தின் காரணமாக ரிஷபராசி ரிஷப லக்னம் கொஞ்சம் மன தடுமாற்றமாய் தவறான பழக்க வழக்கங்களுக்குள்ளே போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புக்குள்ளே வந்துடுறீங்க. ஸோ அந்த விஷயமும் மாறி உங்களுடைய பழக்க வழக்கங்கள் தவறாக இருந்ததுன்னா உங்களை நீங்களே திருத்திக்கிட்டு அதிலிருந்து வெளியே வர்றதுக்குண்டான வேலையும் செய்வீங்க. கண்டிப்பாக வெளியும் வந்துடுவீங்க. அது பர்ஃபெக்டாக அதுவும் நடக்கும். ஐந்தாம் அதிபதி ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணம் ஏறுறது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும், மேலதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும், அவர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பை அளிக்கக்கூடிய ஒரு சூழல். உங்ககிட்ட அவங்க வந்து ஐடியா கேட்பாங்க, இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா, அப்படி பண்ணால் நல்லா இருக்குமான்னு. ஏன்னா ஐடியா சொல்கிறதுல நீங்கள் கிங்கு. செயல்படுத்தணும் அப்படின்னா தான் புதன் கொஞ்சம் யோசிக்கும். ஆனால் ஐடியாவில் கிங்கு. ஸோ உங்கள்கிட்ட வந்து ஐடியா கேட்பாங்க, இவர் சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்கள் மேலே நம்பிக்கையோடு வந்து கேட்பாங்க. ஸோ அந்த ஒரு அமைப்பு நடக்குது. கடைசியாக செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தை பார்க்க போகிறோம். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சம் அடைகிறார். ஏழு கூடியவர் ஒன்பதில் இருக்கிறது அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து மோதல்களை, தவறான புரிதலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை சொல்லுது. இருந்தாலும் ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறது வியாபாரம் செய்யக்கூடியவங்க, வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களை நல்ல முன்னேற்றம் உண்டு. இதுக்குள்ள வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஏழாம் அதிபதி ஒன்பதில் உச்சம் பெற்று பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போது உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்து இந்த செவ்வாயும் இப்போ உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் உங்களுக்கு வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு வாய்ப்புகள் எல்லாமே இயல்பாகவே கிடைக்கும். ஆனால் அதை தேடி வர்றது இல்லை, நம்ம கொஞ்சம் முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. பொறுப்புகள் கூடும். உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய வேலையாள்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். தொழிலில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் நீங்கும். வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். வேட வாடிக்கையாளர்கள் வந்து நல்லா வெயிட்டான ஆளுகளாக வருவாங்க. வெயிட்டான ஆளுன்னா ஒரு நூற்றம்பது கிலோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு நல்ல ஒரு ஹெல்த் அண்ட் வெல்த் வெல்த்தியாக இருக்கக்கூடிய நபர்கள், சரிங்களா? நல்ல பொருளாதார முன்னணியில் இருக்கக்கூடிய நபர்கள் வருவார்கள். நம்மளுக்கு நல்லா ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய இன்டென்ட்டோடு இருக்கக்கூடிய நபர்கள் வருவார்கள். உதவிகள் கிடைக்கும். உறவுகளுக்குள்ள அத்தை மாமே மச்சான் அண்ணன் தம்பி இந்த மாதிரி எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த விரிசல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிறதுக்கு உண்டான ஒரு சூழலை இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறார். செவ்வாய் உச்சமாயிடுச்சு ஏழாம் அதிபதி. அப்போது உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை பலமாயிட்டாங்க. கவனம்ங்க, நம்மளை விட நம்ம வாழ்க்கை துணை பலமாக ஆகுது அப்படின்னா அவங்க சொல்கிறத நம்ம கேட்டு போகணும். அவங்க சொல்லக்கூடிய மாற்றங்களை அப்படியே ஏற்றுக்கணும். அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களும் மாற்றங்களும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தான் தரும், உங்களை கெடுக்காது. நீங்கள் டெவலப் ஆவீங்க. உங்களுக்கு வர இருக்கக்கூடிய அலைச்சலையும் செலவுகளையும் குறைக்கிறதுக்கு உண்டான வேலை தான் அது நடக்குது. அதுக்காக தான் அந்த மாற்றத்தை சொல்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சூழல். குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுடைய சுய முயற்சிக்கு உண்டான அத்துணை விஷயங்களும் நன்மையாக முடியும். எவ்வளவு தைரியமாக செயல்படுறான் பாரு என் குழந்தை அப்படின்னு சொல்லி உன் குழந்தைய நினச்சி பெருமைப்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இந்த மாத இறுதியில் மா தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே, ரைட்டா? உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உடல் ஆரோக்கியம் படிப்படியாக சீராவதற்குண்டான ஒரு சூழல்களை தான் சொல்லுது. சரியான மருத்துவம் கிடைக்கும். இன்னைக்கு என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இன்றைய நாளில் பதிவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா, சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படிங்கிறது தான் முன் வச்சு தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்போது காலையிலேயே சாப்பிட்டு மாத்திரை எடுத்துக்குவீங்க. மாத்திரை எடுத்ததை மறந்துட்டு மீண்டும் காலையில் இதுக்கு செகண்ட் டைம் டேப்லெட்ஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி சூழல் இருக்குது. அதிகப்படியான மருந்துகள் உட்கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் நீங்கள் இருக்கீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனம், சாப்பிட்டோமா இல்லையா அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கோங்க. மற்றபடி உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது படிப்படியாக சீராகிறதுக்கு உண்டான ஒரு சூழலை தான் சொல்லுது. கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கும். சில சில நெகட்டிவான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ கோவிலுக்கு சென்று காவல் தெய்வத்திற்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் அல்லது சனிக்கிழமைக்கு பண்ணிட்டு வர்றது மிக மிக உன்னதமான ஒரு அமைப்பாக இருக்கும். நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். மேலும் ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில், குடும்பம், பொருளாதாரம், உடல் ஆரோக்கியம் இப்படி எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும், முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.